Sajaco சொந்தங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மாதங்களுடைய எண்ணிக்கை பன்னிரெண்டுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதை இங்கிலீஷ்ல ஜான்வரி பிப்ரவரின்னும் தமிழ்ல சித்திரை வைகாசின்னும் சொல்லுவோம். இந்த வீடியோல இஸ்லாமிக் மாதங்கள் பன்னிரெண்டு அரபியில எப்படி சொல்லணும் உச்சரிக்கணும்னு கத்துக்க போறோம். அது மட்டும் இல்ல, ஆங்கில வருடப்பிறப்பு ஜனவரி மாதம் முதல் நாளும் சித்திரை ஒன்று தமிழ் வருடப்பிறப்பாகவும் கொண்டாடுவது போல முஹர்ரம் மாதம் பிறை ஒன்று தான் இஸ்லாமியர்களோட புது வருட தொடக்கத்திற்குரிய நாளாக கணக்கிடப்படுது. ஸோ இந்த வீடியோல முஹர்ரம் மாதத்துடைய சிறப்பை பத்தி உங்களிடத்துல பகிர்ந்துக்க விரும்புறேன். இப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இஸ்லாமிய நாட்காட்டியில அரபி மாதங்களுடைய உச்சரிப்பை பத்தி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய மாதங்களை முஹர்ரம், சஃபர், ரபியுல் அவ்வல், ரபியுல் ஆஹிர், ஜமாத்துல் அவ்வல், ஜமாத்துல் ஆஹிர், ரஜபு, ஷாபான், ரமதான், ஷவ்வால், துல்காதா, துல்ஹஜ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுவே நம்ம பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுக்கும் போது மாதங்களுடைய பேர்களை முழுமையாக உச்சரிக்க கற்றுக் கொடுக்கணும். எப்படின்னு நான் சொல்லிக் கொடுக்கிறேன் பாருங்க. முஹர்ரமுல் ஹராம், சஃபருல் முலஃபர், ரபியுல் அவ்வல், ரபியுல் சானி, ஜுமாத்துல் ஊலா, ஜுமாத சானியா, ரஜபுல் முரஜப், ஷாபானுல் முஅல்லம், ரமதானுல் முபாரக், ஷவ்வாலுல் முகர்ரம், துல் கஅதத்தில் ஹராம், துல் ஹிஜ்ஜத்தில் ஹராம். இந்த மாதிரி நம்ம கற்றுக் கொடுக்கும் போது சிறு பிள்ளைகளுடைய நெஞ்சில பிஞ்சு மரத்துல அடிச்ச ஆணியை போல ஆழமாக பதிஞ்சிடும். ஒவ்வொரு மாதத்தையும் இஸ்லாமிய நாட்காட்டியில சந்திரனுடைய ஓட்டத்தை கொண்டுதான் நிர்ணயம் செய்யப்படுது. இந்த பனிரெண்டு மாதங்கள்ல நான்கு மாதங்கள் மிகவும் புனிதமான மாதங்கள். அது என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா முஹர்ரம், ரஜப், துல்காதா, துல்ஹஜ். இந்த புனிதமான நான்கு மாதங்கள்ல சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடக்கூடாது, போர் புரியவும் கூடாது. இஸ்லாமிக் மாதத்துல ஒரு மாதம் முழுவதும் நோன்பு வைக்கக்கூடிய புனிதமான மாதம் தான் ரமதான் மாதம். அது போல ஷவ்வால் அண்ட் துல்ஹஜ் ரெண்டு மாதங்கள்லையும் பெருநாள் கொண்டாடப்படும். அதனால அது ஈதுடைய மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஷவ்வால் மாதத்துடைய முதல் நாள் ஈதுல் ஃபித்ர் எனப்படும் ரம்ஜான் பண்டிகையான நோன்பு பெருநாள் கொண்டாடப்படுகிறது. அதுபோல துல்ஹஜ் பத்தாம் நாளான ஈதுல் அத்ஹா எனப்படும் பக்ரீத் பண்டிகை ஹஜ் பெருநாளாக கொண்டாடப்படுகிறது. துல்ஹஜ் ஒன்பதாவது நாள் அரஃபாவுடைய நாள். அன்றுதான் சவுதி அரேபியாவில் உள்ள அரஃபா மைதானத்துல ஹாஜிகள் எனப்படும் புனித ஹஜ் பயணிகள் அனைவரும் ஒன்று திரளுவாங்க. இவ்வாறாக முக்கியமான மாதங்கள்ல வரக்கூடிய இஸ்லாமிய பண்டிகைகளை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்ததாக இப்போ நம்ம பயணிச்சிட்டு இருக்க இந்த முஹர்ரம் மாதத்துடைய சிறப்பை பத்தி பார்க்கலாம் வாங்க. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு வந்த பொழுது யூதர்கள் முஹர்ரம் மாதத்துடைய பத்தாவது நாள் நோன்பு வைத்திருந்தார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யூதர்களிடத்துல முஹர்ரம் பத்தாவது நாள் நோன்பு வைப்பதன் காரணம் என்னவென்று கேட்டார்கள். அதற்கு யூதர்கள் பதில் சொன்னார்கள், இந்த நாளில்தான் நபி மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் உதவியால் அவர்களும் அவர்களுடைய சமூகமும் ஃபிர்அவுனிடமிருந்து காப்பாற்றப்பட்டு ஃபிர்அவுன் கடலில் மூழ்கடிக்கப்பட்ட நாள். மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விற்கு இந்த வெற்றிக்கு நன்றி செலுத்துவதற்காக முஹர்ரம் மாதத்துடைய இந்த பத்தாவது நாளில் நோன்பு வைத்தார்கள், அதனால் நாங்களும் நோன்பு வைக்கிறோம் என்று பதில் சொன்னார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களை விட நபி மூசாவிற்கு உரிமையானவர்கள் தகுதியானவர்கள் நாங்கள் தான் என்று தங்களுடைய சஹாபாக்களுக்கும் முஹர்ரம் மாதத்துடைய பத்தாவது நாள் நோன்பு வைக்குமாறு பணித்தார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் முஹர்ரம் மாதத்துடைய பத்தாவது நாள் நோன்பு வைத்தார்கள். பின்னர் சஹாபாக்கள் யூதர்களோடு ஒப்பிடுவது போல் இருக்கிறதே, யூதர்களும் முஹர்ரம் மாதத்துடைய பத்தாவது நாளில் நோன்பு வைக்கிறார்கள், நாமும் முஹர்ரம் மாதத்துடைய பத்தாவது நாளில் நோன்பு வைக்கிறோம். அதற்கு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யூதர்களுக்கு மாற்றம் செய்யுங்கள், நான் அடுத்த ஆண்டு உயிருடன் இருந்தால் முஹர்ரம் மாதம் ஒன்பதாவது நாளும் நோன்பு வைப்பேன் என்று முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆனால் அடுத்த ஆண்டு முஹர்ரம் மாதம் வருவதற்கு முன்னால் அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உயிரை கைப்பற்றி விட்டான். இந்த முஹர்ரம் மாதத்துடைய ஒன்பதாவது மற்றும் பத்தாவது நாள் அல்லாஹுடைய பொருத்தத்தை நாடி நோன்பு வைப்பது சுன்னாவாகும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்த ஆண்டு நான் உயிருடன் இருந்தால் முஹர்ரம் ஒன்பதாவது நாளும் நோன்பு வைப்பேன் என்று தனது ஆசையை வெளிப்படுத்தினார்கள். பத்தாவது நாள் நோன்பு வைத்தார்கள். அந்த நாளை தான் யௌமுல் ஆஷுரா என்று அழைக்கிறோம். அரபியில யௌம் என்றால் நாட்களையும் அஷ்ரா என்றால் பத்து என்ற எண்ணிக்கையையும் குறிக்கும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமதான் மாதம் கடமையாவதற்கு முன்னால் இந்த முஹர்ரம் மாதம் பத்தாவது நாள் நோன்பு வைப்பதை கடமையாக்கி இருந்தார்கள். பின்னால் ரமதானுடைய நோன்பு கடமையாக்கப்பட்டதற்கு பிறகு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பினால் இந்த ஆஷுராவுடைய நோன்பை நீங்கள் பிடியுங்கள், விரும்பவில்லை என்றால் விட்டுவிடுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடமையை விலக்கி சுன்னாவுடைய தரத்தில் இதை கொண்டு வந்தார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் ஒருவர் இந்த முஹர்ரம் மாதத்துடைய பத்தாவது நாள் நோன்பு வைக்கிறாரோ அவருடைய முன்னால் இருக்கக்கூடிய ஒரு வருடத்தின் பாவத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னித்து விடுகிறான் என்று சொன்னார்கள். அல்லாஹுடைய மாதமாகிய இந்த முஹர்ரமுடைய மாதத்தில்தான் நபி அவர்கள் அதிகமாக நோன்பு வைத்தார்கள் என்று சஹாபாக்கள் சொல்லுகிறார்கள். முஹர்ரம் மாதத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஹருல்லாஹ், அல்லாஹ்வின் மாதம் என்று கூறியுள்ளார்கள். பொதுவாக எல்லா மாதங்களும் அல்லாஹ்வின் மாதம்தான் என்றாலும் முஹர்ரம் மட்டும் ஏன் அல்லாஹ்வின் மாதம் என்று அழைக்கப்படுகிறது என்றால், ஏதாவது ஒன்று அல்லாஹுடன் இணைத்து கூறப்பட்டால் அது அப்பொருளின் சிறப்பை குறிப்பதாக இருக்கும். சாலிஹ் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒட்டகத்தை அல்லாஹ் தாலா அல் குர்ஆன்ல சூரத்துல் ஹூதுல அத்தியாயம் பதினொன்னு வசனம் அறுபத்தி நாலு நாக்கத்துல்லாஹ், அல்லாஹுடைய ஒட்டகம் என்ற சொல் குறிப்பிடப்படுது.
எல்லா ஒட்டகங்களும் அல்லாஹுடையதுதான் என்றாலும் சாலிஹ் நபியுடைய ஒட்டகம் விசேஷமானது என்று கூறுவதற்காகவே அல்லாஹ்வின் ஒட்டகம் என்று கூறப்படுகின்றது. இந்த அடிப்படையில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஹர்ரம் மாதத்தை அல்லாஹ்வின் மாதம் என்று சொல்லி இம்மாதத்தின் முக்கியத்துவத்தையும் தனிச்சிறப்பையும் உணர்த்தியிருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆஷுரா தினத்தில் காலையில் அன்சாரிகளின் கிராமங்களுக்கு ஆள் அனுப்பி, யார் நோன்பு நோற்காதவராக காலை பொழுதை அடைந்து விட்டாரோ அவர் இன்றைய தினத்தில் எஞ்சிய நேரத்தை நோன்பாக நிறைவு செய்யட்டும், யார் நோம்பாளியாக காலை பொழுதை அடைந்தாரோ அவர் நோன்பை தொடரட்டும் என்று அறிவித்தார்கள். நாங்கள் அதன் பின்னர் அந்நாளில் நோன்பு நோற்கலானோம். எங்கள் சிறுவர்களையும் நோன்பு நோற்க வைப்போம். கம்பளியால் ஆன விளையாட்டுப் பொருட்களை அவர்களுக்காக நாங்கள் செய்வோம். அவர்கள் பசியால் உணவு கேட்டு அழும்போது நோன்பு முடியும் நேரம் வரும் வரை அவர்கள் பசியை மறந்திருப்பதற்காக அவர்களிடம் அந்த விளையாட்டுப் பொருட்களை கொடுப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாவது ஹதீஸாக புகாரியிலே இந்த hadhees இடம்பெறுகிறது. இந்த முஹர்ரம் மாதம் அல்லாஹுடைய மாதம், அல்லாஹுடைய தூதரால் கண்ணியப்படுத்தப்பட்ட மாதம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌனிடமிருந்து காப்பாற்றப்பட்டு அல்லாஹ்வின் வெற்றியை அடைந்த மாதம். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுடைய தூதரின் வழிமுறையின் அடிப்படையில் இந்த ஆஷுராவுடைய தினத்தையும் அதற்கு முன்னால் இருக்கக்கூடிய ஒன்பதாவது தினத்தையும் நோன்பில் கழிப்போம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வின் பாதையில் ஒரு நாள் நோன்பு வைத்தால் அவருடைய முகத்தை எழுபது ஆண்டுகள் நரகத்தை விட்டு தூரமாக்குகிறான் என்று. அல்லாஹு அக்பர். நரகத்துடைய வெப்பத்தை தாங்கக்கூடிய சக்தி நம்ம உடம்புக்கு இல்ல. ஆனா நரகத்தை விட்டு தூரமாக்கக்கூடிய சக்தி நம்ம இன்ஷா அல்லாஹ் இப்போ பிடிக்க போற நோன்புக்கு இருக்குது. எனவே கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, வரக்கூடிய முஹர்ரம் மாதத்துடைய ஒன்பது பத்தாவது பிறையில நோன்பு பிடிங்க. இன்ஷா அல்லாஹ் நரகத்தை விட்டு பாதுகாப்பு வேண்டி துஆ செய்யுங்க. உலக மக்கள் அனைவருக்கும் நேரான பாதையை இறைவன் தருவதற்காக வேண்டி துஆ செய்யுங்க. அல்லாஹ்விடத்தில் உயர்ந்த மாதமாகிய இந்த முஹர்ரம் மாதத்தில் நிறைய அமல் செஞ்சு அதிகமாக நற்கூலியை இறைவனிடத்துல பெற்றுக்கோங்க. அல்லாஹ்வுடைய தூதருடைய சுன்னத்தை பின்பற்றக்கூடிய நன்மக்களாக இன்ஷா அல்லாஹ் நாம எல்லாரும் வரணும். கேட்டதின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் நசீபாக்கி வைப்பானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரக்கூடியதாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு மறக்காம ஒரு லைக்கை போட்டுருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள்லையும் நம்ம சேனலோட லிங்கை ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். Until then, bye from Sajaco.